வணக்கம். இன்று சனிக்கிழமை, ஜூலை மாதத்தின் 12ஆம் தேதி. ஜூலை மாதம் வந்து வந்தவுடன் இலங்கையை பொறுத்தவரையில் தமிழர்களுக்கான ஒரு கருப்பு மாதமாக இது எங்களுக்கு வேண்டத்தகாத பல நிகழ்வுகள் ஒன்றாக நடந்த ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்கும். அந்த ஜூலை கருப்பு ஜூலையின் நினைவுகளை, அந்த கருப்பு ஜூலையின் மறக்க முடியாத நிகழ்வுகளை நாங்கள் ஞாபகப்படுத்த வேண்டிய காலம் ஒன்று இருக்கிறது. இப்போது எங்கள் மத்தியில் ஒரு புதிய ஃபேஷன் ஒன்று உருவாகி இருக்கிறது, புதிய ட்ரெண்ட் ஒன்று உருவாகி இருக்கிறது. அதாவது பழையதை நாங்கள் மீண்டும் கிளறக்கூடாது. என்னத்துக்காக பழையதை கிளறி என்ன செய்ய போறோம்? புதிய அரசாங்கம் வந்திருக்கிறது, இதன் மீது நம்பிக்கை வையுங்கள், பழையவற்றை நாங்கள் மறப்போம், முன்பு நடந்தவற்றை மீண்டும் கிளறுவதால் எங்களுக்கு எந்த பயனும் கிடையாது. அது அந்த காலத்தில் நடந்தது, யுத்தம் எல்லாம் முடிந்து இப்பொழுது 16 வருடங்கள் ஆகின்றன. எனவே யுத்தத்தை பற்றி நாங்கள் பேசக்கூடாது, அந்த நடந்த அத்தனை விடயங்களும் மறந்துவிட்டு நாங்கள் புதிய விடயங்கள் நோக்கி செல்ல வேண்டும் என்று. இது நாங்கள் சொல்லுகின்ற விடயமாக நம்மவர்கள் பல பேர் சொல்லிக் கொண்டிருக்க விமல் வீரவன்ச என்று அதே விடயத்தை சொல்லியிருக்கின்றார். விமல் வீரவன்ச யார் என்று எங்களுக்கு நன்றாக தெரியும். நான் அண்மையில் ஒரு கார்ட்டூன் ஒன்றை என்னுடைய ஃபேஸ்புக் பக்கத்திலே பதிந்திருந்தேன், விமல் முதலவன்ச என்று சொல்லி குறிப்பிட்டு. காரணம் என்னென்னு சொன்னால், அவர் இலங்கையிலே நடந்த எந்த ஒரு விடயத்துக்காகவும் இதுவரை பேசியவர் கிடையாது. ஆனால் பலஸ்தீனத்துக்காக பாடல் எழுதுகிறார். அண்மை காலத்தில் பலஸ்தீனத்துக்காக இறக்கப்படத்தான் வேண்டும், கட்டாயமாக எல்லோரும் சேர்ந்து குரல் கொடுக்க வேண்டும். அது பாவம், அந்த நாடு தொடர்ச்சியாக அடி வாங்கி கொண்டே இருக்கிறது. நாங்கள் பேசிக் கொண்டிருக்கும் ஒவ்வொரு கணத்திலும் அங்கே ஏதோ ஒரு பகுதியில் அடி விழுந்து கொண்டுதான் இருக்கிறது. காசா பகுதியில் சிறுவர்களும் கொல்லப்பட்டுக் கொண்டுதான் இருக்கின்றார்கள். ஆனால் முதலில் எங்கள் மக்களையும் பாருங்கள். இதே விமல் வீரவன்ச தான் டாக்டர் ஷாஃபிக்கு எதிராக அந்த வழக்கு விசாரணையை துரிதப்படுத்த வேண்டும் என்று அரசாங்கத்தை தூண்டியவர். கடந்த காலங்களில் யுத்தம் நடைபெற வேண்டும் என்று ஒரே அடியாக அடித்து நொறுக்க வேண்டும் என்று இருந்தவர். தமிழர்கள் வாழ்வதற்கான இடம் இது அல்ல என்று சொல்லி குறிப்பிட்டவர். வெள்ளை புலிகள் என்று சமாதானம் பேச வந்த நோர்வேயையும் அதுக்கு பிறகு வந்த ஐக்கிய நாடுகள் சபையையும் செஞ்சிலுவை சங்கத்தையும் கூட விரட்டி அடிக்க வேண்டும் என்று குறிப்பிட்டவர். இது தமிழர்களும் முஸ்லிம்களும் வாழ்கின்ற நாடு அல்ல, பௌத்த நாடு, சிங்கள பௌத்த நாடு. இங்கே விரும்பினால் நீங்கள் எங்களோடு அனுசரித்து வாழலாம் என்று தொடர்ச்சியாக சொல்லி வரும் ஒருவர். அவரும் சொல்கின்றார், பழைய விடயங்களை செம்மணியை கிளறி என்ன நியாயத்தை காணப்போகின்றீர்கள்? இதன் மூலமாக மீண்டும் ஒரு இரத்த கடலை ஏற்பட இடம் அளிக்க வேண்டாம் என்று தமிழர்களுக்கு போதனை சொல்கிறார், தமிழர்களை பற்றி அன்பு காட்டுகிறார் என்று சொல்கின்றார். எனவே இப்படி பேசுகின்ற எம்மவர்களுக்கும் அப்படி பேசுகின்ற விமல் வீரவன்சவுக்கும் இடையில் என்ன வித்தியாசம் இருக்கிறது? இதை நான் இன்றைய நாளின் செய்திகளின் ஆரம்பத்திலேயே சொல்ல காரணம், நேற்றைய நாளில் நேற்று இரவு கூமாங்குளம் என்று அழைக்கப்படுகின்ற வவுனியா பிரதேசத்தில் இடம்பெற்ற ஒரு சம்பவம். மோட்டார் சைக்கிளில் பயணித்த ஒருவர், இரண்டு விதமான கருத்துக்கள் நிலவுகின்றன. பயணித்த ஒருவர் என்று குறிப்பிடுகின்றார்கள், இல்லாவிட்டால் போலீசாரால் துரத்தப்பட்ட ஒருவர் என்று குறிப்பிடுகின்றார்கள். போலீசாரால் ஏன் துரத்தப்பட்டார் என்றால், போலீசார் நிறுத்திய வேளையில், சோதனைக்காக நிறுத்திய வேளையில் அவர் நிற்கவில்லை என்று சொல்லி குறிப்பிடுகின்றார்கள். எப்படி இருந்தாலும் 58 வயதான கூமாங்குளம் பிரதேசத்தில் வசித்து வந்த ஒருவர் நேற்றைய நாளில் போலீசாரின் செயற்பாடு காரணமாக இறந்திருக்கிறார். கொல்லப்பட்டிருக்கிறார் என்று கூட சொல்லலாம், ஆனால் போலீசாரின் செயற்பாடு காரணமாக இறந்திருக்கிறார். இதை அடுத்து அங்கு பதற்றம் இப்போது வரை நீடிக்கிறது. நீதவான் இன்றைய நாளில் விஜயம் செய்த பிறகு கொஞ்சம் தணிந்திருப்பதாக தெரிகிறது. ஆனால் அந்த மக்கள் மிக பெரும் கோபத்தோடு இருக்கின்றார்கள். தம்மவர் ஒருவர் இந்த போலீசாரால் கொல்லப்பட்டிருக்கின்றார் என்பதுதான் அவர்கள் சொல்கின்ற விடயம்.
இதை பற்றி முழுமையான விடயங்களை நாங்கள் பார்ப்போம். இதை சொல்ல காரணம் ஆரம்பத்திலே சொல்லிவிட்டேன். நம்மவர்கள் சில பேர் சொல்கிறார்கள், இல்லை இவர் பிழை விட்டிருக்கலாம், போதைப் பொருள் கடத்தலில் ஈடுபட்டிருக்கலாம், இல்லாவிட்டால் திருட்டு கூட்டத்தைச் சேர்ந்த ஒருவராக இருக்கலாம், கூமாங்குளம் பகுதியில் வசிக்காத ஒருவராக இருக்கலாம். சொல்பவர்கள் யார் என்று பார்த்தால் நல்லிணக்கம் பேசுகின்ற பல பேர், நவநாகரிக நல்லிணக்கம் பேசுகின்ற பல பேர், வெளிநாடுகள் இருக்கின்ற சில பேர், இலங்கையின் இன்னும் ஒரு சில பகுதிகளில் இருக்கின்ற பல பேர். அவர்கள் சொல்கிறார்கள், போலீசார் அப்படியெல்லாம் செய்திருக்க மாட்டார்கள், இந்த அரசாங்கத்தின் கீழே போலீசார் அப்படி இல்லை, எனவே இவர் குற்றம் செய்தவராக இருந்திருக்கலாம், ஏன் போலீசார் நிறுத்தும் போது அவர் நிறுத்தவில்லை என்றெல்லாம் பல்வேறு கேள்விகளை நம்ம அவர்கள் கேட்கின்றார்கள். இறந்து போன ஒருவர் மீது தெரியாமல் நீங்கள் பழி போடக்கூடாது முதலாவது. அதுபோல நான் ஒன்றும் இறந்தவர் ஒன்றும் அப்படிப்பட்ட நல்லவர் என்றெல்லாம் குறிப்பிடவில்லை. எனக்கும் அந்த சம்பவம் இது என்று சொல்லி தெரியாது. ஆனால் போலீசார் மீது பொதுமக்கள் கோபம் கொள்ள காரணம் என்ன, அந்த இறப்பு எப்படி சம்பவித்தது என்பதை விசாரணைகள் மூலமாக நாங்கள் நிரூபிப்போம். இல்லாவிட்டால் விசாரணைகள் மூலமாக இது தெரிய வரட்டும். மக்கள் நேற்றைய நாளில் கொதித்தெழ காரணமான விடயங்கள் என்ன, ஒரு சில தரவுகளோடு கூடிய ஆதாரங்களோடு கூடிய காணொலிகளும் புகைப்படங்கள் கிடைத்திருக்கின்றன. அதை பற்றி பேசுவோம். வவுனியா கூமாங்குளம் இந்த பதற்ற சூழ்நிலையில் ஒருவர் பலியாகி இருக்கின்றார், 5 பேர் காயமடைந்திருக்கின்றார்கள். போலீசும் கலக தடுப்பு போலீசாரும் அந்த நாளில் அந்த இடத்திலே குவிக்கப்பட்டதை பற்றி பார்த்தோம். இரண்டாவது இந்த நாளின் முக்கியமான சம்பவங்களிலிருந்து 3 சம்பவங்கள் தான் பிரதானமாக பேசப்பட போகின்றன. இரண்டாவது சம்பவம் ஹம்பாந்தோட்டையில் இடம்பெற்றது. ஹம்பாந்தோட்டையில் அங்கே ஒரு பறவைகள் சரணாலயம் இருப்பதை நீங்கள் அறிவீர்கள். அந்த பறவைகள் சரணாலயத்துக்கு உங்களில் பல பேரும் விஜயம் செய்திருக்கலாம். துரதிருஷ்டவசமாக எனக்கு இதுவரை அந்த சரணாலயத்துக்கு செல்ல கிடைக்கவில்லை. ஆனால் இன்று அதிர்ஷ்டவசமாக வந்தும் யோசித்தேன். அங்கே இருந்து சட்டவிரோதமாக வளர்க்கப்படுகின்ற சில செடிகள் இன்றைய நாளில் கைப்பற்றப்பட்டதோடு முக்கியமாக இலங்கையிலே சட்டவிரோதமாக பயன்படுத்தப்படக்கூடிய, இலங்கையில் சட்ட ரீதியாக இறக்குமதி செய்யப்படாத 21 மோட்டார் சைக்கிள்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. யார் இதை நடத்தியது, அவ்வாறு கைது செய்யப்பட்டவர் யார், இது பற்றிய சில சுவாரஸ்யமான விடயங்கள் இருக்கின்றன. அவை பற்றி உங்களுக்கான விடயங்களை கொண்டு வருகிறேன். மூன்றாவது சம்பவம் நெடுந்தீவு பகுதியில் இன்றைய நாளில் ஒரு படகு விபத்து. மூழ்கிய அத்தனை பேரும் அவர்கள் தண்ணீரில் மூழ்கி விட்டார்கள். படகு சீர்குலைந்து, இல்லாவிட்டால் படகு அந்த இடத்தில் பழுதாகி, ஆனால் அவர்கள் அத்தனை பேரும் துரித கதியில் காப்பாற்றப்படுகிறார்கள் என்பது உண்மையில் மிகச்சிறந்த ஒரு அண்மைக்கால சம்பவங்களில் சிறந்த ஒரு விடயம் என்று நான் சொல்வேன். வீதி விபத்துகளும் பல ஒவ்வொரு பக்கமாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. கொஸ்கட துப்பாக்கிச்சூடு சம்பவம் பற்றிய புதிய செய்திகள் வெளியாக இருக்கின்றன. அதுபோல இலங்கைக்கான அமெரிக்காவின் புதிய தூதுவர் இன்றைய நாளில் நியமனம் பெற்றிருக்கிறார். அமெரிக்கா இப்பொழுது இலங்கையோடு பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட விருப்பம் தெரிவித்திருக்கிறதா இல்லையா என்பதை இந்த புதிய தூதுவர் மூலமாக தான் நாங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். புதிய தூதுவர் வருகின்ற முகூர்த்தம் இலங்கைக்கு இந்த 30% வரியையும் இல்லாமல் செய்ய வேண்டும் என்பதை நாங்கள் இப்பொழுது எதிர்பார்க்கின்ற விடயம். பல பேரும் அண்மை காலமாக இந்த புதிய நிதி மோசடிகள், புதிய வட் வரி 18%, அதுபோல அமெரிக்க வரி மூலமாக எங்களுக்கு ஏற்படுகின்ற பாதிப்புகளை பற்றியெல்லாம் பல்வேறு கேள்விகளை கேட்டு வருகின்றீர்கள். இவை பற்றி இந்த நிதியியல் ரீதியான சில விடயங்களை நான் வருகின்ற திங்கட்கிழமை புதிய வாரம் ஆரம்பிக்கிறதை அந்த வாரத்திலே ஒவ்வொரு புது புது விடயங்களாக கொண்டு வருகிறேன். இப்போது ஒவ்வொரு செய்திகளாக போவோம். கூமாங்குளம் சம்பவம் என்ன நடந்தது? வவுனியாவிலே நேற்றிரவு வழமையான வவுனியா இரவு தான். அங்கே சாதாரணமான மக்கள் குவிந்திருக்கின்ற ஒரு இடம். அந்த இடத்திலே இருக்கிற இந்த கூமாங்குளம் பதற்றத்தை பொறுத்தவரையில் அங்கே இடம்பெற்ற சம்பவம் ஒரு மதுபான சாலைக்கு அருகே இடம்பெற்றிருப்பதாக இங்கே சொல்லப்படுகிறது. இங்கே இடம்பெற்ற சம்பவத்தில் கொல்லப்பட்டவர் இல்லாவிட்டால் இறந்தவர் ஒரு 18 வயதான ஒருவர். அவரை பொறுத்தவரையில் இப்பொழுது அவரை பற்றிய விடயங்களை இங்கே தேடி வருகின்ற வேளையில் இந்த சம்பவம் மிக முக்கியமான ஒரு விடயமாக இப்பொழுது பேசப்படுகிறது. குறிப்பாக இந்த கூமாங்குளம் சம்பவத்திலே இதிலே உயிரிழந்த ஒருவர் 58 வயதான ஒருவர், அந்த பிரதேசத்தைச் சேர்ந்த ஒருவர். நேற்று அவர் அந்த பகுதியாக பயணித்துக் கொண்டிருந்த வேளையில் அவருக்கு இடம்பெற்ற சம்பவமாக போலீசார் அவரை துரத்த முயன்றிருக்கின்றார்கள் என்று சொல்லப்படுகிறது. அதுபோல் அந்த இடத்திலே அவரை பற்றிய செய்திகளை இங்கே பார்க்கும்போது அவர் பயணித்துக் கொண்டிருந்த மோட்டார் சைக்கிளிலே போலீசார் தடியை செலுத்தி இருக்கின்றார்கள். இதன் காரணமாக அவர் கீழே விழுந்திருக்கிறார், விழுந்து மரணித்திருக்கிறார் என்று சொல்லப்படுகிறது. இப்போது இந்த அறிக்கையிடலை சொல்லும் போது நிறைய நண்பர்கள் கேட்கின்ற ஒரு முக்கியமான விடயத்தை பொறுத்தவரையில் பல பேர் சொல்கின்ற ஒரு விடயம், நாங்கள் தமிழ் தரப்பு சார்பாகத்தான் பேசுகிறோம், ஆனால் பொதுவாக போலீசார் தெரிவிக்கின்ற தகவல்களையும் இங்கே பார்க்க வேண்டும். இதிலே போலீசாரும் இந்த இடத்திலே அவர்கள் சரியான இடத்திலே நடந்திருக்கின்றார்கள். இப்போது நடக்கின்ற இந்த விடயத்தை பொறுத்தவரையில் குறிப்பிட்ட நபரும் இதுதான் பிழை இருக்கிறது என்று குறிப்பிடுவோர் இந்த காணொலியையும் பார்த்துக் கொண்டு இந்த செய்திகளுக்கு வாருங்கள். கூமாங்குளம் சம்பவத்தில் இடம்பெற்ற முக்கியமான விடயத்தை பொறுத்தவரையில் போலீசார் இந்த விடயத்தில் எவ்வாறு சம்பந்தப்பட்டுகின்றார்கள் என்று சொல்லப்படுகிற விடயத்தில் இங்கே கலக தடுப்பு போலீசார் குவிக்கப்பட்டிருப்பதையும் வவுனியா நெடுக்குளம் போலீஸ் நிலையத்திலிருந்து வந்த போலீசாரும் அங்கே பொதுமக்களோடு சமாதானம் பேசுவதையும் நீங்கள் இப்பொழுது காணொலியில் பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள். நேற்றிரவு போக்குவரத்து போலீசாரின் வெறியாட்டம் காரணமாக இந்த சம்பவம் இடம்பெற்றதாகத்தான் பொதுமக்கள் ஆரம்பத்திலே குறிப்பிட்டிருந்தார்கள். குறிப்பாக மோட்டார் சைக்கிளில் வந்த குடும்பஸ்தர் ஒருவர் பரிதாபகரமாக உயிரிழந்ததை அடுத்து அந்த பகுதி மக்கள் போலீசாரோடு வாக்குவாதத்தில் ஈடுபட்டதாக முதலில் செய்திகள் வெளியாகி இருந்தன. சரி, நாங்கள் போலீஸ் நிலையம் வெளியிட்ட உத்தியோகபூர்வமான அறிக்கையை நாங்கள் அவதானித்து பார்த்தால் அவர்கள் நெடுக்குளம் போக்குவரத்து பிரிவைச் சேர்ந்த 2 போலீசார் வழமையான வீதி சோதனை நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்த வேளையில் அவர்களுக்கு அந்த பிரதேசத்தைச் சேர்ந்த பொதுமகன் ஒருவர் தகவல் கொடுத்ததாக தெரிகிறது. அங்கே ஒருவர் விழுந்து கிடக்கிறார் மது போதையிலே மோட்டார் சைக்கிளில் என்று. அவர்கள் சென்று பார்த்த வேளையில் அந்த குறிப்பிட்ட நபர் இறந்த நிலையில் காணப்பட்டதாகவும், இதையடுத்து அவரை இறந்திருக்கிறார் என்று உறுதிப்படுத்தப்பட்ட பிறகு வைத்தியசாலைக்கு கொண்டு செல்ல முற்பட்ட வேளையில் அந்த பகுதி மக்கள் போலீசாரை தாக்கி இருப்பதாகவும் தான் அவர்களுடைய போலீஸ் அறிக்கையில் குறிப்பிடப்படுகிறது. இந்த குறித்த நபரின் இறப்புக்கு போலீசார் தான் காரணம் என்று குறிப்பிட்டு பொதுமக்கள் தங்களை தாக்கி இருப்பதாகவும், இதையடுத்து தங்களால் சமாளிக்க முடியாது போக அந்த குறிப்பிட்ட நபரின் சடலத்தை அங்கே இருந்து அகற்ற முடியாமல் போக நெடுக்குளம் பகுதியிலிருந்து விசேட போலீசார் கொண்டு வரப்பட்டதாகவும் கலக தடுப்பு பிரிவு போலீசார் கொண்டு வரப்பட்டதாகவும் இங்கே சொல்லப்படுகிறது. இது போலீஸ் விடுத்த ஒரு முக்கியமான தகவல். அவர்கள் பொதுமக்கள் அந்த இடத்துல நீதவான் உடனடியாக அங்கே வர வேண்டும், அவர் வந்த பின்னரே சடலத்தை அகற்ற அனுமதிப்போம் என்று சொல்லி குறிப்பிட்டதாக சொல்லப்படுகிறது. இதையடுத்து வவுனியா சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகரும் சம்பவ இடத்துக்கு வருகை தந்து இந்த மரணத்தை கொலை வழக்காக பதிவு செய்து அதனோடு தொடர்புடைய சந்தேக நபர்களை விசாரிப்பதாக தெரிவித்ததோடு சடலத்தை அகற்றுவதற்கு ஒத்துழைப்பு வழங்குமாறு குறிப்பிட்டிருந்தார். ஆனால் பொதுமக்கள் அதற்கும் எதிர்ப்பு வெளியிட்டிருந்தார்கள். வவுனியா சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் வந்த வேளையிலும் அவருக்கும் தங்களுடைய எதிர்ப்பை வெளியிட்டிருந்தார்கள். போலீசார் மீது எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, நீதவான் இங்கே வர வேண்டும் என்று விடாப்படியாக நின்றார்கள். இந்த இடத்துல நாங்கள் இந்த காணொலியின் சில குரல்களை கேட்பது மிக பொருத்தமானது என்று நம்புகிறேன். சில சம்பவங்களை நாங்கள் அறிந்து கொள்ள அது உதவியாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன்.
ஆம்புலன்ஸ் வந்தா கேஸ் முடிஞ்சிடும். ஆம்புலன்ஸ் வந்தா கேஸ் முடிஞ்சிடும். சரியா? அந்த ரெண்டு டிராபிக்கே சம்பந்தப்பட்ட ரெண்டு போலீஸே வரணும்.
சம்பந்தப்பட்ட ஆக்களோட இந்த பைக் ரெண்டு பைக் சம்பந்தப்பட்ட ஆக்களோட ஆக்கள் வராட்டி என்ன குண்டா என்ன என்ன சம்பந்தப்பட்ட ஆக்களோட பைக் ஆக்கள் வராட்டி பைக் எடுக்கிறாங்க. பைக் நிக்குது, குடிச்சாக்கள் வரணும் வரணும்.
இந்த சம்பவத்திலே 58 வயதான கூமாங்குளம் பிரதேசத்தைச் சேர்ந்த ஒரு குடும்பஸ்தர் தான் உயிரிழந்திருக்கின்றார். அவரது பெயர் ராமசாமி அந்தோணி பிள்ளை. அதற்கு பிறகு இன்று எனக்கு கிடைத்த ஒரு தகவல் உண்டு. இவர் புலோட் இயக்கத்தின் சிரேஷ்ட உறுப்பினர் கோன்சாலி என்று சொல்லி அந்த பகுதியில் அழைக்கப்படுபவர் என்று சொல்லப்படுகிறது. இதன் காரணமாக இவரது மரணத்திலே சந்தேகம் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இப்பொழுது நீங்கள் திரையிலே பார்ப்பது ஒரு போலீசாரினால் இல்லாவிட்டால் மன்னிக்கவும் பொதுமக்களினால் தடுத்து வைக்கப்பட்ட அந்த போக்குவரத்து போலீசார் 2 பேரில் ஒருவர், அவரது பெயர் பொறிக்கப்பட்ட லட்சணை ஒன்றும் இங்கே காணப்படுகிறது. இதுதான் மிக முக்கியமான ஆதாரமாக அந்த பொதுமக்களால் சொல்லப்படுகிறது. தாங்கள் ஏன் இப்படி ஒரு சோதனை நடவடிக்கையில் ஈடுபட்ட ஒருவர் இல்லாவிட்டால் தானாக விழுந்து உயிரிழந்த ஒருவரை பற்றி ஏன் போலீசார் மீது தாங்கள் கோபப்பட வேண்டும்? இந்த இடத்துல போலீசார் மீது கோபப்படுவதற்கான காரணம் அவர்கள் தான் இந்த கொலையை செய்தார்கள், இல்லாவிட்டால் அந்த நபர் உயிரிழக்க காரணமாக அமைந்தார்கள் என்று சொல்லி சொல்கிறார்கள். ஆரம்பத்தில் அவரது சடலம் வீண்ட நிலையில் எடுக்கப்பட்ட சில புகைப்படங்களை இப்பொழுது நீங்கள் திரையிலே காண்கின்ற இந்த புகைப்படத்தை பார்க்கும்போது ஒன்று, அவரது உடலிலே புறக்காயங்கள் எதுவும் இல்லை. இந்த நீதி விசாரணை மூலமாக அதுவும் உறுதிப்படுத்தப்படுகிறது. திடீர் மரண விசாரணை அதிகாரி சம்பவ இடத்துக்கு வருகை தந்து மரணம் தொடர்பான விசாரணைகளை முன்னெடுத்திருந்தார். நீளவான அந்த இடத்துக்கு விஜயம் செய்து இப்பொழுது அதை உறுதிப்படுத்தியிருக்கின்றார். அவரது உடலிலே புறக்காயங்கள் எதுவும் இல்லை, எனவே முன்னதாக தாக்குதலுக்கு உள்ளாகவில்லை என்று. ஆனால் மது போதையில் அவர் இருந்தாரா இல்லாவிட்டால் என்ன காரணத்துக்காக ஓடிச் சென்றார், அவரிடமிருந்து கைப்பற்றப்பட்ட பொருட்கள் பற்றி இதுவரை உறுதியான தகவல்கள் இங்கே இல்லை. குறிப்பாக இந்த மக்களின் கடும் எதிர்ப்புக்கு மத்தியில் தான் சடலம் அங்கே இருந்து கொண்டு செல்லப்பட்டது. அதுக்கு ஒரு சில மணித்தியாலங்கள் எடுத்திருந்தன. அதுக்கிடையில் போலீசாருக்கும் பொதுமக்களுக்கும் இடையில் மிக பெரும் மோதலும் அங்கே வலுத்திருந்தது. இதன் காரணமாக பதற்ற சூழ்நிலை ஒரு சில மணித்தியாலங்களுக்கு தொடர்ந்தது. இன்னும் கூட அந்த பதற்ற சூழ்நிலை இங்கே பதிவாகி இருக்கின்றது. ஆனால் இப்பொழுது வவுனியா போலீசார் இதை ஒரு கொலை சம்பவமாக பதிவு செய்து விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டும் என்பது பொதுமக்களின் முதலாவது கோரிக்கையாக இருக்கிறது. அது நிறைவேற்றப்படுகிறது. ஆனால் அந்த குறிப்பிட்ட 2 போக்குவரத்து பிரிவு போலீஸ் அதிகாரிகளும் விசாரிக்கப்பட வேண்டும். இது பொதுமக்களின் மிக முக்கியமான ஒரு கோரிக்கையாக அமைந்திருக்கிறது. அவர்கள் விசாரிக்கப்பட்டால் தான் இந்த விடயம் அமைந்திருக்கும். இது முன்கூட்டியே திட்டமிடப்பட்ட ஒரு சம்பவமாக இருக்கலாம் என்பதும் ஒரு சிலர் சொல்கின்ற ஒரு விடயமாக அமைந்திருக்கிறது. எனவே இந்த சம்பவம் எந்த காரணத்தால் இடம்பெற்றது, இல்லாவிட்டால் என்ன உண்மையாக நடந்தது என்ற விடயம் குறித்து இப்பொழுது விசாரணைகள் வெளிப்படுத்தப்பட வேண்டும் என்பதுதான் பொதுமக்கள் சொல்கின்ற முக்கியமான விடயம். குறிப்பாக இந்த பொதுமக்கள் நீதி கோரி போராட்டம் ஒன்றை இங்கே முன்னெடுத்திருக்கிறார்கள். நேற்றிரவு 10 மணி அளவில் இந்த சம்பவம் இடம்பெற்றதை பற்றியும் ஒரு விடயத்தை சொல்ல வேண்டும். நானும் எனக்கு கிடைத்த தரவுகளை வைத்துக் கொண்டு ஒரு சில தகவல்களை அறிந்திருந்தேன். இது கூமாங்குளம் மதுபான விற்பனை நிலையம் அமைந்துள்ள வீதியிலே தான் இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. 2 மோட்டார் சைக்கிள்களில் போலீசார் வந்திருக்கின்றார்கள். அந்த வழியாக மோட்டார் சைக்கிளில் வந்த இந்த ராமசாமி அந்தோணி பிள்ளை என்பவரை தான் அவர்கள் துரத்தி போயிருக்கின்றார்கள். இவர்கள் வேகமாக ஓடிச் சென்ற வேளையில் அந்த மோட்டார் சைக்கிளின் சில்லுக்குள்ளே ஒரு தடியை வீசியிருக்கின்றார்கள். அந்த தடி எது? போலீசார் பயன்படுத்துகின்ற தடியா? அதை ஏன் அவர்கள் கொண்டு வந்திருக்க வேண்டும்? இப்படி சந்தேக நபராக அவர் இருக்கின்றார். போதைப் பொருள் கடத்தியவராக இருந்தால், இல்லாவிட்டால் முன்பு தேடப்பட்டவராக இருந்தால், வன்முறையில் ஈடுபட்டவராக இருந்தால் அவரை உடனடியாக நிறுத்துவதற்கான பல்வேறு வழிவகைகளை பயன்படுத்தி இருக்கலாம். இல்லாவிட்டால் டயரை நோக்கி துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டிருக்கலாம். இப்பொழுது போதிப்பவர்கள் பல பேர் அது எப்படி போலீசார் இப்படியான நடவடிக்கைகளை எடுக்கும் போது ஒருவர் தப்பிச் செல்ல முடியும், இதன் காரணமாக தான் போலீசார் அவரை தடுத்து நிறுத்த முற்பட்டிருக்கலாம். இதில் போலீசாரில் பிழை இல்லை என்றெல்லாம் வாதிடுவோருக்கு சொல்லக்கூடிய விடயம். இலங்கையான நாடு ஒரு ஐடியல் நாடு கிடையாது. சகல விடயங்களும் மிகச் சிறப்பான முறையில் சரியாக நடக்கின்ற நாடு கிடையாது. போலீசார் மீது தமிழ் மக்களுக்கு அநேகமான பெரிய அளவில் நம்பிக்கை இருந்ததும் கிடையாது. இதை வெளிப்படையாக சொல்லலாம். தொடர்ச்சியாக நான் சொல்லி வருகின்ற விமர்சனங்களில் மிக முக்கியமான ஒன்று, இதுவரைக்கும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வழங்கிய ஒரு உறுதிமொழி, அதற்கான என்னென்ன நடவடிக்கைகள் இதுவரை எடுக்கப்பட்டிருக்கின்றன என்று சொல்லி தெரியாது. அவர் சொன்னார், தமிழ் பிரதேசங்களில் தமிழ் பேசுகின்ற போலீசாரை நியமிக்க இருப்பதாக. அது தமிழர் வாழும் இடமாக இருந்தாலும் சரி, தமிழ் பேசும் மக்கள் முஸ்லிம்கள் வாழுகின்ற இடமாக இருந்தாலும் சரி, இதுவரை அந்த நியமனங்கள் எவ்வளவு தூரம் நடைபெற்றன என்று தெரியாது. இதுவரைக்கும் ஸ்ரீலங்கா போலீசின் உத்தியோகபூர்வமான பேஸ்புக் தளத்திலே தமிழில் பதிவுகள் வந்தது கிடையாது. ஆடிக்கு ஒருக்கா அமாவாசைக்கு ஒருக்கா ஒரு சிறு பதிவு வரும். எனவே இப்படி இருக்கும்போது இன்று பொதுமக்கள் நடத்திய இந்த போராட்டம் இறுதியாக இப்பொழுது மக்கள் சிறைப்பிடித்து வைத்திருந்த இந்த போலீஸ் உத்தியோகத்தரின் பெயர் பொறிக்கப்பட்ட அடையாள அட்டை ஒன்றும் உயிரிழந்தவரின் சடலத்துக்கு அருகே இருந்து கண்டுபிடிக்கப்பட்டது என்று சொல்லி இங்கே சொல்லியிருந்தேன். இதையடுத்து இந்த நாளில் அங்கே நீதிபதி விஜயம் செய்திருந்தார். நீதிபதி விஜயம் செய்து இந்த அவரது பிரேத பரிசோதனை பற்றிய விடயத்தை இப்பொழுது கொண்டு வந்திருக்கிறார். நீதவான் இதற்கான திகதியை அறிவித்திருக்கிறார். சம்பவ இடத்துக்கு இந்த கள விஜயத்தை மேற்கொண்டிருந்தார் வவுனியா நீதவான். கள விசாரணைகளை மேற்கொள்வதற்காக இப்பொழுது போலீசாரையும் அவர் அந்த இடத்துக்கு அழைத்திருந்தார். எனவே அதிலே வெளிப்புறமாக எந்த ஒரு காயமும் இல்லை. அந்தோணி பிள்ளை அவரது உடலிலே வெளிப்புறமாக எந்த ஒரு காயமும் இல்லை. ஆனால் சட்ட மருத்துவ அதிகாரியின் ஊடாக இந்த சடலம் மீதான உடற்கூற்று பரிசோதனையை வருகின்ற திங்கட்கிழமை மேற்கொள்ளுமாறு நீதவான் இப்பொழுது காவல்துறையினருக்கு அறிவுறுத்தல் வழங்கியிருக்கிறார். எனவே இதிலே இப்போது 5 காவல்துறையினரும் நேற்றைய நாள் தாக்குதலுக்குள்ளாகி இருந்தார்கள் பொதுமக்களினால். அவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. 2 பேர் பலத்த காயங்களுக்குள்ளாகி இருப்பதாக வவுனியா தலைமையக காவல்துறை நிலைய பொறுப்பதிகாரி தெரிவித்திருக்கின்றார். ஏனைய மூவருக்கும் சாதாரண காயங்கள் என்று சொல்லப்படுகிறது. இதேவேளையிலே தங்களுடைய போலீசார் பொதுமக்களை தாக்கவில்லை என்று சொல்லி அந்த போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி குறிப்பிட்டிருப்பதும் இங்கே முக்கியமான ஒன்று. இப்போது நான் உங்களிடம் கேட்கின்ற 2 முக்கியமான விடயங்கள். உங்கள் பிரதேசத்திலும் இப்படி போலீசாரின் அடாவடி நடவடிக்கைகள் இடம்பெற்றிருக்கின்றனவா? இல்லாவிட்டால் வவுனியா கூமாங்குளம் பகுதியைச் சேர்ந்த, இல்லாவிட்டால் வவுனியா பகுதியைச் சேர்ந்த இந்த சம்பவம் அறிந்த யாராவது இந்த காணொலியை பார்த்துக் கொண்டிருந்தால் நீங்கள் அறிந்த தகவல்கள் இப்போது நான் சொன்ன விடயங்களிலிருந்து ஏதாவது வேறு விதமாக மாறுபட்டிருக்கின்றனவா? நேற்றிரவு 10 மணிக்கு ஆரம்பித்த இந்த சம்பவம் இன்று பகல் வேளையில் நீதவான் கள விஜயத்தை மேற்கொண்டிருந்த வேளை வரை எப்படி அந்த சம்பவம் அங்கே இடம்பெற்றிருக்கிறது? பொதுமக்கள் சொல்கின்ற விடயம் இது. இல்லாவிட்டால் புளொட் இயக்கத்தின் முன்னாள் உறுப்பினர், சிரேஷ்ட உறுப்பினர் சொல்லப்படுகின்ற கான்சால் என்பவருக்கும் போலீசாருக்கும் இடையில் முன்பு முன் விரோதங்கள் ஏதாவது இடம்பெற்றிருக்கின்றனவா? காரணம், இந்த விடயங்கள் இப்பொழுது போலீஸ் விசாரணைக்கு உட்படுத்தப்பட போகின்றன. நீதிமன்ற விடயங்களாக இருந்தால் அதை பற்றி நாங்கள் கருத்து எதுவும் சொல்லக்கூடாது. ஆனால் பொதுமக்கள் நேரில் கண்ட சாட்சியங்கள் என்ற அடிப்படையில் இந்த விடயங்கள் என்று விசாரணைகள் வரும்போது, ஊடகங்களில் விடயங்கள் வெளிவரும் போது உண்மையான ஒரு தலைப்பட்சம் இல்லாத விடயங்கள் இங்கே பகிரப்பட வேண்டும் என்பதை இங்கே சுட்டிக்காட்டுகிறேன். இன்று நாள் இந்த செய்தியை நான் பதிவிட்ட விடையில் நண்பர்கள் குறிப்பிட்ட பல்வேறு விடயங்கள் இங்கே அவதானித்து பார்க்கும்போது ஒரு விடயம் ஒன்று, இந்த அரசாங்கத்தின் மீதான நம்பிக்கை அவர்களுக்கு நிறையவே இருக்கிறது. இதன் காரணமாக அரசாங்கத்தின் கீழே உள்ள இந்த தரப்பினரும் பிழைவிட மாட்டார்கள் என்று நம்புகின்றார்கள். ஆனால் அரசு இயந்திரங்களை நம்ப முடியாது என்பதைத்தான் நாங்கள் தொடர்ச்சியாக இங்கே சொல்கிறோம். காவல்துறைக்கு ஒத்துழைப்பு வழங்க வேண்டியது பொதுமக்களுக்கு இருக்கின்ற மிக முக்கியமான ஒரு விடயமாக இங்கே இருக்கிறது. ஆனால் காவல்துறை எல்லோருமே சரியான முறையில் ஐடியலாக இல்லாவிட்டால் சம தர்மமாக சரியான முறையில் நடக்கின்றார்களா என்ற கேள்வி மிக முக்கியமான ஒரு விடயமாக இருக்கிறது. எனவே போலீசாரின் வாய்மொழி மூலமான வாக்குமூலங்களை மட்டும் சாட்சியங்களாக இங்கே எடுத்துக்கொள்ளப் போகின்றார்களா, கண்ணால் கண்ட சாட்சியங்களாக பொதுமக்கள் பயமில்லாமல் சாட்சியங்களை குறிப்பிடுவார்களா இந்த விடயத்தில் என்பதை நாங்கள் தொடர்ந்து வரும் நாட்களில் அவதானித்திருப்போம். பல முக்கியமான விடயங்கள் இதன் மூலமாக வெளிவரும் என்று சொல்லி நாங்கள் நம்பியிருப்போம். இந்த ஹம்பாந்தோட்டையில் இடம்பெற்ற சம்பவம் இரண்டாவது முக்கியமான ஒரு சம்பவம். ஹம்பாந்தோட்டையில் இந்த நாளில் திடீரென்று போலீசாருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட ஒரு தேடுதல் நடவடிக்கையின் போது மோட்டார் சைக்கிள்களும் கஞ்சா பயிர்ச்செடிகளும் இப்பொழுது கைப்பற்றப்படுகின்றன. இது ஹம்பாந்தோட்டை பறவைகள் பூங்காவின் களஞ்சிய சாலையில் இடம்பெற்ற தேடுதல் நடவடிக்கை. அந்த பறவைகள் பூங்காவுக்கு வெளிநாட்டவர் உட்பட இலங்கையிலிருந்து ஏராளமான மக்கள் ஒவ்வொரு நாளுமே அங்கே பயணங்களை மேற்கொள்வார்கள். நிறைய பறவைகள் இருக்கின்றன. இது ஒரு அரிய வகை பூங்காவாக அங்கே தொடர்ச்சியாக பேணப்பட்டு வருகின்ற ஒன்று. இங்கே 8 சொகுசு Harley Davidson bike, motor bikes, அதுபோல 4 முச்சக்கர வண்டிகள் மற்றும் 21, மொத்தமாக 21 சட்டவிரோதமாக இறக்குமதி செய்யப்பட்ட மோட்டார் சைக்கிள்கள் அங்கே இருந்திருக்கின்றன. இதன் மொத்த பெறுமதி 10 மில்லியன் ரூபாய்க்கு மேலே வரும் என்று சொல்லப்படுகிறது. போலீஸ் மாதிபரின் பணிப்புரையின் பேரில் மத்திய ஊழல் எதிர்ப்பு அதிரடிப்படையினர் தான் இந்த சோதனை நடவடிக்கை இந்த நாளில் மேற்கொண்டிருந்தார்கள். இந்த நடவடிக்கையின் போது பல்வேறு வெளிநாட்டு உற்பத்தியாளர்களிடமிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட பல்வேறு தரம் வாய்ந்த பிராண்டட் மோட்டார் பைக்ஸ் இவ்வாறு கண்டுபிடிக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இதன் பின்னணியில் இயங்கியவர்கள் யார் என்பது குறித்த விசாரணைகள் இப்பொழுது இடம்பெற்று வருகின்றன. ஹம்பாந்தோட்டை என்றவுடன் எங்க நினைவு அங்கே போகிறதே என்று சொல்லி நீங்கள் எல்லாம் யோசிப்பது எனக்கு தெரிகிறது. இன்று பறவைகள் பூங்காவின் முகாமையாளர், இவருக்கு 40 வயது, மாத்தறை வசிப்பிடமாக சேர்ந்த ஒருவர். அதுபோல களஞ்சிய சாலை மேற்பாளர், இவருக்கு மேற்பார்வையாளர், இவருக்கு 53 வயது. அண்மை காலத்தில் அதிகமாக பேசப்படுகின்ற துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்கள் அதிகமாக இடம்பெற்று வருகின்ற மித்தனிய பகுதியைச் சேர்ந்த ஒருவர். இந்த 2 பேரும் இப்பொழுது கைது செய்யப்படுகிறார்கள். இதன் பின்னணியில் வேறு யாராவது பெரியவர்கள் இருந்திருக்கிறார்களா என்பது குறித்த விசாரணைகள் போலீசாரால் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக சொல்லப்படுகிறது. இந்த சம்பவங்கள் இடம்பெறும் போதுதான் தென்பகுதியான கொஸ்கொடையில் நேற்றைய நாளில் இடம்பெற்ற துப்பாக்கிச்சூடு சம்பவம் குறித்த முழுமையான விடயங்கள் இல்லாவிட்டால் புதிய விடயங்கள் சில வெளியாகி இருக்கின்றன. கொஸ்கொடை பகுதியில் இடம்பெற்ற இந்த துப்பாக்கிச்சூடு சம்பவம் குறித்த விடயங்களை பார்க்கும்போது நேற்று மாலை 11ஆம் தேதி மாலை வேளையில் இந்த சம்பவம் ஹத்தரமங் ஹந்தி என்று சொல்லப்படுகின்ற 4 பாதைகள் சந்திக்கின்ற அந்த பகுதியிலே இடம்பெற்றிருக்கிறது. இது பற்றி இப்பொழுது வெளிநாட்டில் இருக்கின்ற ஒரு ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளியான ஷான் மல்லி, இவரது பெயர் அண்மை காலத்திலும் இந்த மித்தனிய துப்பாக்கிச்சூடு சம்பவங்கள், அதுபோல ஹம்பாந்தோட்டையில் இடம்பெற்ற இன்னும் ஒரு சில துப்பாக்கிச்சூடு சம்பவங்களோடு இவரது பெயர் வந்ததை நீங்கள் அவதானித்திருப்பீர்கள். அவர்தான் இந்த துப்பாக்கிச்சூட்டை வேறு நபர்கள் மூலமாக ஏற்பாடு செய்திருந்தார் என்ற தரவு இப்பொழுது வெளியாகி இருக்கின்றது. 24 வயதான நிமுத்து அபிஷான் இல்லாவிட்டால் ரன் மகாத்தே என்பவர் மீதுதான் துப்பாக்கிச்சூடு நடத்தப்படுகிறது. அவர் இப்பொழுது காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்படுகிறார். ஆனால் துப்பாக்கிச்சூடு நடத்தியவர்களின் உண்மையான இலக்கு இவர் அல்ல என்ற செய்தியும் இப்பொழுது போலீசாரால் வெளியிடப்படுகிறது. காயமடைந்த நபர் அகுங்கல பிரதேசத்திலிருந்து கொஸ்கடை நோக்கி முச்சக்கர வண்டி ஓட்டிச் சென்ற வேளையில் அவர் மீதுதான் துப்பாக்கி பிரயோகம் நடத்தப்படுகிறது. எனவே இது பற்றிய விசாரணைகள் இப்பொழுது இடம்பெற்று வருகின்றன. இதேவேளை இன்று ஒரு செய்தியை பார்த்தேன். இந்த கெகல் பத்தர பத்மே என்று அழைக்கப்படுகின்ற அந்த குறிப்பிட்ட நபர் மலேசியாவில் கைதாகி இருந்தார் என்று சொல்லப்படலாம். அவர் இப்பொழுது கைதாகவில்லை, அந்த கைதிலிருந்து தப்பி இருக்கிறார் என்று சொல்லப்படுகிறது. திரைப்படங்களில் நாங்கள் மலேசிய போலீசாரை பற்றி பல்வேறு திரைப்படங்கள் பார்த்திருப்போம். அவர்களுக்கான பெரிய ஒரு கூட்டமைப்பு ஒன்று உருவாகி இருக்கும். அவர்களோடு கூட்டு சேர்ந்தவர்கள் இரண்டு தரப்பிலும் டபுள் ஏஜென்ட்ஸாக இருப்பார்கள். பில்லா படத்திலிருந்து தொடர்ச்சியாக மலேசியா போலீசார் சம்பந்தப்பட்ட படங்கள், கபாலி தொடக்கம் பல்வேறு படங்களை பார்த்திருப்பீர்கள். அது போன்ற ஒரு சம்பவம் ஒன்று இடம்பெற்றிருக்கலாம் என்று தரவுகள் இல்லாவிட்டால் சில தகவல்கள், தரவுகள் அல்ல, இது சில தகவல்கள் இன்றைய நாள் சிங்கள ஊடகங்கள் சிலவற்றில் வெளியாகி இருக்கின்றன. இவை பற்றிய சுவாரஸ்யமான விடயங்களின் தொகுப்புரை வழங்கலாம் என்று நம்புகிறேன். இது ஒரு இப்பொழுது முக்கோண காதல் அல்லது முக்கோண மோதல் போல இருக்கிறது. கணேமுல்ல சஞ்சீவாவின் துப்பாக்கிச்சூட்டு சம்பவத்தோடு தொடர்புடைய விடயங்களாக ஒரு பக்கம் ஹரக்கட்டா, அதுபோல கெகல் பத்தர பத்மே மற்றும் கமாண்டோ, இந்த ஆர்மி கமாண்டோ ஒருவர், இந்த மூன்று பேர் சம்பந்தப்பட்ட ஒரு விடயமாக இது அமைந்திருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். எனவே இந்த மூன்று பேரோடு இணைந்த ஒரு விடயமாக அமைந்திருக்கின்ற இந்த சம்பவத்திலே அண்மை காலமாக பேசப்பட்டு வருகின்ற முன்னாள் போலீஸ் பொறுப்பதிகாரியாக இருந்த பதில் போலீஸ் மாதிபர் தேசபந்து தென்னக்கோனின் பெயரும் எங்கேயாவது வரும் என்று சொல்லி பல பேர் எதிர்பார்த்திருக்கின்றார்கள். தொடர்ந்து வரும் நாட்கள் விசாரணைகளுக்குரிய நாட்களாக அமையும் போது அவை பற்றிய விடயங்களை பார்க்கலாம். இந்த நாளில் மனிதம் இருக்கிறது, பல இடங்களில் பல பேரை காப்பாற்றும் என்ற சம்பவத்தை நடத்தி காட்டியிருக்கிறது. ஒரு பக்கம் நெடுந்தீவிலே ஒரு சம்பவம். நெடுந்தீவு பகுதியிலே சுற்றுலா படகு ஒன்று மூழ்கிய வேளையில் தென்னிலங்கையிலிருந்து விஜயம் செய்த 14 பேர் அந்த படகிலே இருந்தார்கள். அவர்கள் தனிப்பட்ட ஒருவரது படகை வாடகைக்கு வாங்கி நெடுந்தீவுக்கான சுற்றுலா பயணத்தை மேற்கொண்டார்கள். நெடுந்தீவுக்கு பொது போக்குவரத்தும் இருக்கிறது. இதில் இவர்கள் இன்று குறிகட்டுவான் நெடுந்தீவிலிருந்து மறுபடி திரும்பி குறிகட்டுவானுக்கு வந்து கொண்டிருந்த வேளையில் இந்த மாலை ஆழ்கடல் பகுதியிலே இந்த படகு திடீரென்று பழுதடைந்து மூழ்கி இருக்கிறது. அதிலே 12 சுற்றுலா பயணிகளும் இந்த படகை செலுத்துகின்ற 2 பேரும் இருந்திருக்கின்றார்கள். 14 பேரும் நீரிலே வீழ்ந்து மூழ்கி கொண்டிருந்த வேளையில் அவர்கள் இப்பொழுது உயிர் தப்பியிருக்கின்றார்கள், காப்பாற்றப்படுகின்றார்கள். அவர்கள் வழமையான நெடுந்தீவு படகு சவாரிகளை மேற்கொள்ளுகின்ற மக்களால் அவர்கள் காப்பாற்றப்படுகின்றார்கள் என்ற விடயம் வெளியாக இருக்கிறது. நெடுந்தீவில் உள்ளூர் மக்கள் பொதுமகன் ஒருவருக்கு சொந்தமான இந்த சிறிய படகு தன்னுடைய பயணத்தின் போது இயந்திர கோளாறுக்குள்ளாகி படகுக்குள் கடல் நீர் வேகமாக நுழைய தொடங்கிய வேளையில் தான் நிலைமையின் தீவிரத்தை உணர்ந்த 2 ஊழியர்களும் வெள்ளை கொடி அசைத்து ஆபத்து சமிக்ஞையை வெளிப்படுத்தியிருக்கின்றார்கள் கரைப்பகுதியில் உள்ளவர்களுக்கு. இவர்களின் அவசர சமிக்ஞையை உணர்ந்து அந்த வழியிலே சென்ற மற்றொரு படகு உடனடியாக உதவிக்கு விரைந்திருக்கிறது. இதன் மூலமாக அதில் இருந்தவர்கள் மீட்பு படகுக்கு மாற்றப்பட்டு இப்பொழுது 12 பேர் உடனடியாக மீட்கப்படுகின்றார்கள். படகு கொஞ்சம் கொஞ்சமாக நீரில் மூழ்கி கொண்டது வேளையில் நீரில் விழுந்த சிலரையும் உடனடியாக அவர்கள் காப்பாற்றியிருக்கிறார்கள். இதற்கு பிறகு இந்த சம்பவம் குறித்து உடனடியாக கடற்படையினருக்கு தகவல் வந்த வேளையில் அவர்கள் ரோந்து படகை அனுப்பி இவர்களை பாதுகாப்பாக சேர்த்திருப்பதாக இங்கே சொல்லப்படுகிறது. பொதுவாக குறிகட்டுவானிலிருந்து நெடுந்தீவு நோக்கிய பயணத்துக்கு ஒரு மணித்தியாலம் எடுக்கும் என்று சொல்லப்படுகிறது. இந்த சம்பவம் பயணிகள் படகுகளை கடுமையாக கண்காணிக்க வேண்டும், பாதுகாப்பு சோதனைகளை நடத்த வேண்டும், அதுபோல அத்தியாவசியமான பாதுகாப்பு பணிகளில் அவர்கள் தொடர்ச்சியாக கடற்படையினரின் ரோந்து நடவடிக்கைகளிலும் ஈடுபட வேண்டும் என்ற விடயத்தை இப்பொழுது வலியுறுத்துவதாக அமைந்திருக்கிறது. நெடுந்தீவு, நைனாதீவு போன்ற தீவுகளுக்கான பயண சேவையில் ஈடுபடுத்தப்பட போன்ற படகுகள் மிக முக்கியமாக பாதுகாப்பு சோதனைகளுக்கு உட்படுத்த வேண்டும் என்ற விடயம் மீண்டும் ஒரு தடவை பொதுமக்களால் வலியுறுத்தப்படுகின்றது.
இப்போது இலங்கை, அமெரிக்கா இந்த இரண்டு நாடுகளுக்கு இடையிலான விடயம் தொடர்ச்சியாக பேசப்பட்டுக் கொண்டு வருகிறது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் விதித்த இந்த 30% தீர்வை வரிக்கு பிறகு அதிகமாக அமெரிக்கா இலங்கை மீதான பார்வை எப்படி இருக்கிறது? இந்த தீர்வை வரி குறைக்கப்படுமா? அதுபோல இந்தியா மற்றும் பாகிஸ்தான் போன்ற நாடுகளுக்கும் இலங்கையின் போட்டி நாடுகளுக்கும் இடையில் இப்பொழுது வழங்கப்பட்ட தீர்வை வரிகளுக்கான விடயங்கள் என்னென்னு பல்வேறு கேள்விகள் இருக்கு. இன்று டொனால்ட் ட்ரம்ப் மெக்சிகோ பக்கத்து நாடு, அதுபோல ஐரோப்பிய நாடுகள், இந்த இரண்டு நாடுகளுக்கான வரிகளை பற்றி அறிவித்தார். இரண்டு நாடுகளுக்கு 30% இலங்கைக்கு விதிக்கப்பட்டது போல நாங்கள் சேம் பிச் சொல்லிக் கொள்ளலாம், இலங்கைக்கு விதிக்கப்பட்ட அதே அளவான தீர்வை வரி விதிக்கப்படுகிறது. இப்படி இருக்கும்போது அண்மை காலமாக இலங்கைக்கான தூதுவராக இருந்த ஜூலி சங் விடைபெறப் போகிறார் என்ற செய்தி வெளியாகி இருந்தது. இப்போது அவருக்கு பதிலாக பிரதியிடப்படுகின்ற புதிய அமெரிக்க தூதுவரின் பெயர் அறிவிக்கப்படுகிறது. இவரது பெயர் இப்பொழுது முழு அதிகாரம் கொண்ட தூதுவராக கலிபோர்னியாவைச் சேர்ந்த அனுபவமிக்க ராஜதந்திரி எரிக் மேயர் என்பவர் தான் இப்பொழுது இலங்கைக்கான புதிய தூதுவராக வரப்போகிறார். இப்போது அவர் சிரேஷ்ட வெளிநாட்டு சபையின் மிக முக்கியமான உறுப்பினராக இருந்தவர். தெற்கு மற்றும் மத்திய ஆசிய விவகாரங்களுக்கான பிரிவின் சிரேஷ்ட பணியக அதிகாரியாக பணியாற்றுகின்றார். இவர் இந்த பதவியிலே இருக்கும்போது Afghanistan, Bangladesh, Bhutan, India, Kazakhstan, Kyrgyzstan, மாலத்தீவு, நேபாளம், பாகிஸ்தான், இலங்கை உட்பட பல்வேறு நாடுகளுக்கு விஜயத்தை மேற்கொண்டிருந்தார். விரிவான ராஜதந்திர அனுபவத்தை கொண்ட அவர் இலங்கை மற்றும் அமெரிக்க நாடுகளுக்கு இடையிலான உறவின் மிக முக்கியமான கட்டத்திலே மிக தீர்க்கமான பங்கை வழங்குவார் என்று அமெரிக்கா எதிர்பார்க்கிறது. நாங்களும் அதே நம்பிக்கையில் இருக்கிறோம். இலங்கைக்கும் அமெரிக்காவுக்கு இடையிலான உறவுகள் சிதிலமடையாமல் அதை பாதுகாத்து இலங்கைக்கு அதிகமான நன்மைகள் கிடைக்கின்ற வகையில் இவரும் செயலாற்ற வேண்டும். இலங்கை மீது கொஞ்சம் அதிகமான கருணையை இவரும் காண்பிக்க ட்ரம்புக்கும் இலங்கைக்கும் இடையிலான ஒரு உறவு பாலமாக இவர் இருக்க வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம். இந்த செய்திகளை பற்றி உங்களுடைய கருத்துக்கள், விமர்சனங்கள் மற்றும் கேள்விகள் இருந்தால் அந்த கேள்விகள் ஆகியவற்றை தொடர்ச்சியாக எதிர்பார்த்திருக்கிறேன். இந்த செய்திகளை நேரலையாக இணைந்து கொண்ட உங்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள். மீண்டும் சந்திப்போம்.